தன்னை துக்கப்படுத்தியவர்களையும் வந்து அவர்களிடத்தில் அன்பு செலுத்துவது அப்படிங்கிறது தான் வந்து சிலுவை அன்பு. ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்ம அடுத்தவங்ககிட்ட எப்படி அன்பு காட்டுறோம்? நம்ம துரோகிகளை எப்படி மன்னிக்கிறோம்? நம்மளால் மன்னித்து திருப்பி அன்பான வார்த்தை சொல்ல முடியுதா? பாவிகளை உடனே குற்றம் சாட்டுகிறோம். நீ இந்த பாவம் செஞ்ச, அதனால் நான் வந்து வெறுக்கிறேன், நம்ம பெரிய பரிசுத்தவான் மாதிரி பேசுகிறோம். ஆனால் வந்து பாவிகளை நேசித்த மகா பரிசுத்தவான் நமக்கு முன்பதாக செய்து காண்பித்திருக்க, நாம் ஏன் மற்றவர்களுக்கு அதை செய்யக்கூடாது? நமக்கு துரோகிகளாக காணப்படுகிறவர்கள் நம்மை வார்த்தையினால் குற்றின.